குற்றம் நடந்தவை இவை. இலங்கையின் கொழும்பில் இன்று ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெறுது. இது எதற்காகனா, அண்மையிலே தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவிக்கு நீதி கோரின ஒரு ஆர்ப்பாட்டம். ஒரு குற்றவாளியை காப்பாற்றுறதுக்காக ஒரு சமூகமே இன்று கொலையாளியாக மாறி இருக்குது. நடந்தவை இவைதான். இலங்கையின் தலைநகர் கொழும்பு, கொழும்பு நான்கில் இருக்கக்கூடிய பம்புலுப்பிட்டி, பம்புலுப்பிட்டியின் ஒரு தமிழ் பாடசாலை, அதுவும் பெயர் பெற்ற மகளிர் பாடசாலை. அங்கு முக்கியமான பிரபலமான இரண்டு தமிழ் பாடசாலைகள் காணப்படுகின்றன. மற்ற பாடசாலையினுடைய பெயர் இதிலே பாதிக்க கூடாதுன்றதுக்காக இந்த பாடசாலையினுடைய பெயரை சாதாரணமாக சொல்றேன். ஒரு பிரபலத்தினுடைய பெயரோடு இந்து மகளிர் கல்லூரி என்று சொல்லுகின்ற பம்புலுப்பிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை. இங்கு அதிபராக இருப்பது கூட ஒரு பெண். அங்கு இருக்கக்கூடிய கணித பாட ஆசிரியர் அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இந்த மாணவியை கூப்பிட்டிருக்கிறார் லேபுக்காக, வகுப்பறைக்காக கூப்பிட்டிருக்கிறார். லேபுக்கு போனதுக்கு பிறகு வேறு மாணவர்கள் யாருமே இல்லை, அங்க இருந்தது இந்த ஆசிரியர் மாத்திரம்தான். கணித பாட ஆசிரியரும் அங்க கூப்பிட்டிருக்கிறார். அங்க அவர் பாடம் நடத்த கூப்பிடல, பாலியல் சீண்டல்களை ஏற்படுத்தி இருக்கின்றார். அந்த பெண்ணை பாலியல் வன்முறைக்குள்ளாக்கி இருக்கின்றார். இதை யார்கிட்டையும் சொல்ல முடியாம அந்த மாணவி வீட்டுல போய் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அச்சுறுத்தி இருக்கிறார் அந்த ஆசிரியர். இதை வெளியே யாருக்கும் தெரிஞ்சிருந்தா, தெரிய வந்தா உன்னோட எதிர்காலம், உன்னுடைய படிப்பு அத்தனையுமே இல்லாம போகும்னு அச்சுறுத்திருந்தார். என்ன செய்யறது? யார்ட்டையும் சொல்லணும்ன்றதுக்காக அந்த பெண் வீட்டுல சொல்லி கடைசியில அது தெரிய வந்து விசாரணை, போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு அந்த ஆசிரியர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக செய்திகள், தகவல்கள் வெளியாக இருக்கின்றன, உறுதி இருக்கின்றன. ஆனால் ஒரு விஷயம், அந்த பாடசாலையினுடைய அதிபர் பெண் தான் ஒரு அதிபர். அங்க இருக்கக்கூடிய ஏனைய ஆசிரியர்கள் எல்லாருமே பாடசாலையினுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஆசிரியருக்கு சாதகமாக, அவருக்கு ஆதரவாக இருந்து இந்த பெண்ணை குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இந்த மாணவியை, இவர் மனதளவில் பாதிக்கப்பட்டவர், இவரில் தான் தவறு இருக்கு, இவர் தான் தவறு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பெண்ணை அவமானப்படுத்தி இருக்கின்றார். கல்வியை தொடர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அங்கிருந்து அந்த பெண், அந்த மாணவி வெளியேறி இன்னொரு பாடசாலைக்கு செல்றார். அங்க போயிட்டு இந்த வருஷம் ஓ லெவல் எக்ஸாம், அதாவது தரம் பதினொன்று, இந்தியாவில் சொல்ல போனா பிளஸ் ஒன், கல்வி கற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிற நேரம், கொஞ்ச நாள் படிச்சுட்டு இருக்கிற நேரம், இன்னொரு பாடசாலையில ஒரு இன்ஸ்டிடியூட்ல போயிட்டு வகுப்பறைக்காக பிரைவேட் கிளாஸுக்காக போற நேரம் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், அந்த இன்ஸ்டிடியூட்டினுடைய ஓனர் ஆசிரியர், அவர் என்னன்னா போன வருஷம் இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தலில் அரசாங்கம் சார்பிலே போட்டியிட்டவர். நல்ல நேரம் அவர் வெற்றி பெறல. ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு அவமானத்தையும் கஷ்டத்தையும் அவ அவ்வாறான ஆட்களை ஏற்படுத்தக்கூடாது. ஜனாதிபதிக்கும் பாராளுமன்றத்துக்கும் நம்பி மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. இவ்வாறானவர்கள் அவர்களில் ஒரு உறுப்பினராக வந்தால் நிச்சயமாக நாட்டினுடைய நிலைமை இன்னும் மோசமாக போகும். அதுக்கு வாக்குகளால் மக்கள் சரியான பதிலடி கொடுத்திருந்தார்கள் அன்று.
இந்த ஆசிரியர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்த பெண் அந்த மாணவியை கூப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய டியூஷனுக்கு வந்த எல்லா பாட எல்லா மாணவிகளுக்கு முன் மாணவர்களுக்கு முன் இவரை அவமானப்படுத்தியிருக்கிறார். நீ தானே அந்த மாணவி, அந்த ஆசிரியர்ல பாலியல் குற்றச்சாட்டு சொன்ன அந்த மாணவி நீ தானே, அங்கிருந்து வந்தவ நீ தானே, உன்லதான் பிள்ளை, நீ என்னையும் சொல்லுவ, நீ ஒரு மன நோயாளி என்று அத்தனை மோசமான வார்த்தைகளால் அவமானப்படுத்தி இருக்கிறார். அவர் அவமானப்படுத்திட்டார். ஆனா அங்கிருந்த எல்லா மாணவர்களும் ஆசிரியர் சொல்படி கேட்டு இந்த மாணவியை புறக்கணிச்சிருக்கிறாங்க. நண்பர்கள் நண்பிகள் யாருமே அந்த மாணவியோட நெருக்கமா பழகல. அவளை ஒரு குற்றவாளி மாதிரி தான் பார்த்தாங்க. இரண்டு நாள் மூன்று நாள் மனதில் அந்த வேதனையை சுமந்து கொண்டு வீட்டு குடியிருப்பு, அதாவது பிளாட்ல இருக்கக்கூடிய தொடர்மாடி குடியிருப்புல கீழே குதிச்சு அந்த மாணவி உயிரிழந்திருக்கிறார். இங்க பாலியல் சீண்டல்களை ஏற்படுத்திய ஆசிரியர் ஒருத்தர், அவர் ஒரு குற்றவாளி. அவரையோ அவர் சார்ந்த அந்த பாடசாலையோ காப்பாற்றுறதுக்காக அதற்கு வழி நின்று இந்த மாணவியை குற்றம் சொன்ன அதிபர் உள்ளிட்ட பெண் அதிபர் உள்ளிட்ட ஏனைய பாட அந்த பாடசாலையினுடைய மா ஆசிரியர்கள், மாணவர்கள், அதை தாண்டி இங்க வகுப்பறைக்கு டியூஷனுக்கு வந்த போது அவமானப்படுத்தின இந்த ஆசிரியர், பார்வையாளராக இருந்த ஏனைய மாணவர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாருமே தான் இன்றைக்கு ஒரு கொலையாளியாக மாறி இருக்கிறாங்க. ஒரு குற்றவாளியை குற்றவாளியாய் அவர் ஒரு குற்றவாளியை காப்பாற்ற, ஒரு குற்றவாளியை குற்றவாளி என சொல்லாமல் ஒரு மாணவியை கொன்று கொலையாளியாக மாறி இருக்கின்றது இந்த சமூகம். யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க, இவங்கள இந்த மாணவி ஒரு மனநோயாளி என்று, இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று சொல்றதை கேட்டுக்கொண்டு உண்மை அறியாமல் அவரோடு பேச தவறிய, நல்ல வார்த்தைகளை சொல்லி அவருக்கு ஆறுதலாக இருக்க தவறிய நண்பர்கள், நண்பிகள் இன்று வேதனைப்படுவாங்க. இதுதான் இந்த நிலைமையாக இருக்கின்றது.